டி நகர் கிழக்கு மேற்கு பகுதி செயலாளரும் டி நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது முதல்வர் தளபதியின் உண்மை தொண்டருமான திரு கருணாநிதி எம்எல்ஏ தலைமையில் ஐந்தாயிரத்தி எழுபத்தி இரண்டு நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கழக அரசின் பட்ஜெட் விளக்க மாபெரும் பொதுக்கூட்டம். மக்கள் முதல்வரின் மனிதநேய விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
இந்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் எல்லாம் என்ற லட்சியத்தோடு இன்றைக்கு நம்மளுடைய பட்ஜெட் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற நம்மளெல்லாம் ஒற்றுமையாக பணியாற்றி இந்த மக்களுக்கான பல
எல்லா மகளிர் வந்திருக்கிறீர்கள். மகளிர் உரிமை தொகை இன்னும் தகுதியுள்ள மகளிருக்கு மூன்றே மாத காலத்தில் அந்த தொகை வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஆட்சி என்பது மகளிருக்கான ஆட்சி. ஏழை பெண்களுக்கும் மகளிர் உரிமை தொகையோடு மட்டுமல்ல, அனைத்து திட்டங்களும் உங்களை நோக்கி தான் வந்து கொண்டிருக்கிறது.
சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம் என்றும் நமது முதல்வர் தளபதியின் சீரிய வழியில் களப்பணியாற்றுவோம், மக்களின் மனதை வெல்வோம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. மக்கள் முதல்வரின் மனிதநேய விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.